நம்ம ஊர் வந்துட்டு தலாவட்டணுங்க. தலாவட்டத்துலேருந்து வந்துட்டு நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு மாதமாக வந்துட்டு இங்கே மீன் பிடிக்க வந்துட்டுருக்குறோம். நேற்று வந்துட்டு மீன் பிடிக்க வந்தப்போ முதல்ல இதே இடத்துல பார்த்துங்க. அப்புறம் ரிட்டர்ன் மறுபடியும் திரும்பி போகிறப்ப வந்துட்டு முதல்ல அதே இடத்துல பார்த்துங்க. சரி, இன்றைக்கி பசங்களை யாரும் கூட வரல, நேற்று பசங்க வந்தாங்க, இன்றைக்கி நான் மட்டும் வரல அப்படின்னு திரும்பி வந்து பார்க்குறப்போ இதே இடத்துல தான் அங்கே படுத்துருக்குதுங்க. வனத்துறை வந்துட்டு கரெக்டாக வந்து பண்ணி எல்லாம் பண்ணாங்கன்னா கடைசிக்கு ஒரு போர்டாக அங்கே வச்சு முதல்ல இருக்குது எச்சரிக்கைன்னு சொல்லி பண்ணாங்கன்னா கூட கோயிலுக்கு வர பொதுமக்கள் வந்துட்டு பயப்படாமல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குவாங்க. அவங்களும் கோயிலுக்கு வரவங்க வந்துட்டு கொஞ்சம் பயப்படுறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. கொஞ்சம் வனத்துறை அமைச்சர் வந்துட்டு கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்தி அங்கே ஒரு போர்டு வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அப்புறம் வந்துட்டு இந்த ஒரு முதல்ல தான் இருக்குது என்னன்னு தெரியல. ஆனால் பொதுமக்கள் வந்துட்டு இன்னும் நாலஞ்சு முதலையில பார்த்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இந்த இடத்துல இல்லை, அந்த ஆற்றுப்பாலத்துக்கு கீழே அந்த இடத்துல பார்த்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்துட்டு கொஞ்சம் வனத்துறை அமைச்சர் தான் வந்துட்டு இதை கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்தி நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும். நாங்கள் வந்துட்டு இது எங்களோட கோரிக்கைங்க.
உங்கள் பேர்?
எங்கள் பேர் வந்துட்டு கவின்குமார்.
வேறு தெரியுதா தெரியுது. சுட சுட செய்தி கொடுத்துருவோம். ஏய், எத்தனை முதல்ல இருக்காமா? ட்ரோன் கேமரா எங்கே? ட்ரோன் பார்த்து
என்னங்க ஐநூறு கிலோலாம் மேலே வரும்.
வேறு வச்சுக்கோங்க. இந்த ஃபோட்டோ போட்டு வரேன். போட்டுக்கலாம் சார். இப்போ செகண்ட் எடிஷன் போட்டுருக்கோம் சார். இது தாராபுரம் அலங்கியம் சாலையில் உள்ள check dam check dam check டேமில் வந்து சார். ஐநூறு முந்நூறு
ஒன்று தான் இஷ்டத்துக்கு இருக்குது. ஆனால் மொத்தம் ரெண்டு
கொஞ்சம் போது அப்படியே வாயை போகும்.